ஒவ்வொரு உயிரினங்களிலும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒளிந்திருக்கிறது. இந்த கிரகங்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் வந்து நம்ம உயிர்களிடம் நம்ம பார்க்கலாம். இந்த கிரகங்கள் என்ன மாதிரி காரகத்துவங்கள் பெற்றிருக்குதுங்கிறது. சனிங்கிறது என்னன்னா மொத்தம், சனிங்கிற கூட்டம் மொத்தம் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். ரொம்ப மொத்தமாக கூட்டமாக இருக்கிறவங்களை குறிப்பது சனி கிரகமாக இருக்கும். காக்காவுக்கு ஒழுங்கான சாப்பாடு போடாமல் காக்கா ஒய்யாமல் உங்கள் வீட்டில் வந்து சுற்றி கரைஞ்சிக்கிட்டே இருந்தோம், அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்துறது, காக்கா குட்டி காக்கா முட்டையை இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப கெடுதலான ஒரு செயலாக இருக்கும். நிறைய காக்கா குழுமி இருக்கிற இடத்தில் நீங்கள் உணவுகளை வைக்கும்போது உங்களுடைய வேலை வாய்ப்பில் உங்கள் முன் முதலாளியின் தன்மையை வந்து நீங்கள் எதிர்த்து நின்று அதில் வெற்றி காணக்கூடிய முழு சக்ஸஸ் கிடைக்கும். காக்காவுக்கு உணவு அளிக்காமல் உங்கள் வீட்டில் உணவு வைக்கும்போது நிறைய காக்கா வந்து சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் வந்து சூரியனை வந்து எதிர்த்து நிற்கிற மாதிரி சூரியனுடைய பவரை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியக்கூடியது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம வீட்டில் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஆசையா இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள நாலு பேர் இருந்தாலும் நாலு மூலையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் திரும்பிக்கிட்டு அவங்கவுங்க வேலையை செய்யறதை தான் நம்ம பார்த்திருக்கோம். இன்னும் சொல்ல போனாக்க வீட்டுக்குள்ளேயே எல்லாருக்கும் தனி அறைகள், அந்தந்த இடத்துல அவங்கவுங்க இருந்துகிட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்காம ஏன் ஒரு டைனிங் டேபிள்ல கூட எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்ற பழக்கம் கூட இப்பெல்லாம் மறைந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த ஒற்றுமை இருக்கவே மாட்டேங்குது? ஆனா இந்த விலங்குகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒற்றுமையா இருக்கு. காக்காலாம் கூட்டமா தான் இருக்கும். இன்னும் நிறைய விலங்குகளை நம்ம சொல்லலாம். இப்படி இந்த ஒற்றுமை நமக்கான பாடத்தை என்ன சொல்லித்தருது? இந்த காக்கா, குருவி அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? அப்படி இருக்குன்னா அதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய படிப்பினை என்ன? இது குறித்து தான் நம்ம இன்று கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, ஒற்றுமை அப்படின்னு சொன்னாலே நம்ம காக்கா கூட்டத்தை தான் சொல்லுவோம். ஆனாலும் எந்த விலங்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் பாருங்களேன், எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கு. ஆட்டு மந்தைய சொல்லலாம், பன்னி கூட்டத்தை சொல்லலாம், நாரைகள் பறக்கிறத சொல்லலாம், மீன் குட்டிகளை சொல்லலாம். எல்லாம் பாருங்களேன், எல்லாம் கொச்ச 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 கொச்சன்னு ஒன்னா தான் இருக்கும். இப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? நம்ம வெளிப்படையா பாக்குறோம்னா ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு நாய்க்கு வந்து ஒரு பிஸ்கெட்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது தனியா சாப்பிடாது, கொலைச்சு எல்லாரையும் கூப்பிடும். காக்கா மாதிரியே வந்து காக்கா எப்படி கத்தி கூப்பிடுதோ அதே மாதிரி கொலைச்சு கூப்பிடும். இதற்கும் நம்மளுடைய கிரக நிலைகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இதன் மூலமா நம்ம என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு காண முடியும்?
கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு உயிரினங்களிலும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒளிந்திருக்கிறது. இந்த கிரகங்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் வந்து நம்ம உயிர்களிடம் நம்ம பார்க்கலாம். இந்த கிரகங்கள் என்ன மாதிரி காரகத்துவங்கள் பெற்றிருக்குதுங்கிறது ஒவ்வொரு அதோடைய சாராம்சம் உள்ள உயிரினங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே காக்காங்கிறது, காக்காங்கிறது சனியுடைய காராம்சம் உடையது, சனியுடைய கிரகத்தை குறிப்பதாக இருக்கும். சனிங்கிறது என்னன்னா மொத்தம், சனிங்கிறது கூட்டம், மொத்தம் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். ரொம்ப மொத்தமாக கூட்டமாக இருக்கிறவங்களை குறிப்பது சனி கிரகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா காக்கா வந்து தனித்து இருக்காது, மொத்தமாக ஒரு ஒன்றா சேர்ந்து தான் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இனம், தன் இனத்தை வந்து தானே பெருக்குவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தன் இனத்தில் ஒரு சின்ன ஒரு துன்பம் எடுத்தா கூட அது வந்து தாங்காது. அதை வந்து அந்த எல்லா காக்காவும் ஒன்று சேர்ந்து அந்த இனத்துக்காக ஒரு காக்கா ஒரு இறந்து விழுந்தாலும் சரி, எல்லா காக்காவும் அந்த காக்காவை சுற்றி அப்படி காக்கான்னு கத்துறதும் சரி, அவ்வளோ தன் இனத்தை பாதுகாக்கிறதில் மிக சிறந்த ஒரு நபராக இருப்பாங்க. நீங்க அந்த காக்காவை சுடுதலோ அந்த காக்காவை அடிக்கிறது துன்புறுத்தலோ இருந்தால் உங்க வீட்டில் வந்து உங்க இனத்து தன்மை, இனத்தன்மைங்கிறத விட உங்களை வந்து ஒரு அடிமைத்தனமான ஒரு வேலைவாய்ப்பு தன்னத்தில் உங்களை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதனுடைய அழுத்தம் அதிகமாக இருக்கும் வேலை பார்க்குற இடத்தில். அதனால காக்காவுடைய விஷயத்தில் காக்காவை வந்து காக்காவுக்கு ஒழுங்கான சாப்பாடு போடாமல் காக்கா ஒய்யாமல் உங்கள் வீட்டில் வந்து சுற்றி கரைஞ்சிக்கிட்டே இருந்தோம், அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்துறது, காக்கா குட்டி காக்கா முட்டையை இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப கெடுதலான ஒரு செயலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த காக்கா வந்து தனித்து இருக்குது இல்லையா, தனித்து அதை மொத்தமாக சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுற மாதிரி போராட்டம். இது வந்து என்னன்னா இவங்க இந்த காக்கா கூட்டத்தை நீங்கள் மொத்தமாக பார்த்து போராட்டம் பண்ணாங்கன்னா முதலாளிகளுக்கு எதிராக ஒரு ஒரு பெரிய போராட்டம், ரொம்ப ஒரு தொழிலாளிகளை அழுத்தம் கொடுக்கும்போது இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அந்த போராட்டம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த முதலாளியே த தன் தன் கொள்கையிலேருந்து நழுவி அவங்களுக்காக ஒற்று ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த ஒற்றுமைத்தனத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த காக்காவின் ஒற்றுமை. அதனால அந்த காக்காங்கிறது மொத்தமாக கூட்டமாக இருப்பது அது வந்து உங்களுக்கு ஒற்றுமைத்தனத்தை கொடுக்க கொடுப்பதாக இருக்கும். அதனால மொத்தமாக நிறைய காக்கா குழுமி இருக்கிற இடத்தில் நீங்கள் உணவுகளை வைக்கும்போது உங்களுடைய வேலை வாய்ப்பில் உங்கள் முன் முதலாளியின் தன்மையை வந்து நீங்கள் எதிர்த்து நின்று அதில் வெற்றி காணக்கூடிய முழு சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் காக்காவுக்கு ஒரு காக்காவுக்கு உணவு அளிக்காமல் உங்கள் வீட்டில் உணவு வைக்கும்போது நிறைய காக்கா வந்து சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் வந்து சூரியனை வந்து எதிர்த்து நிற்கிற மாதிரி சூரியனுடைய பவரை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியக்கூடியது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படிங்கிறத தான் முக்கியமானது. இந்த காக்காவுடைய மொத்த கூட்டம் உங்களுடைய இனத்தையும், அதாவது தொழிலாளிகள்னா தொழிலாளிகள் இனத்தை ஃபுல்லாக ஒன்று சேர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே சமயம்
நிச்சயமாமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா காக்கா கூட்டமா தான் இருக்கும். அதே மாதிரி நாமளும் ஒற்றுமையா இருந்தா முதலாளிக்கு வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை சேர்க்கவும் முடியும், அதை வெற்றி பெறவும் முடியும் அப்படிங்கிறத சொன்னீங்க.
அதுகளுக்கு வந்து வச்சுக்கலாம் முடியும்.
இப்போ பன்னி கூட்டம்னு எடுத்துக்கலாமே.
ம்.
ஏன்னா பன்னிகளும் குட்டி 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 குட்டியா நிறைய இப்போ ஊருக்குள்ள நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனா அந்தந்த இடத்துல பன்னிகள் வளர்க்கக்கூடிய இடத்துல வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். பன்னி கூட்டமா தான் இருக்கும். ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அப்படியே சுத்தி சுத்தி தான் வரும். ஆனா பொதுவா பன்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஏதோ ஒரு லாங் டிராவல் போறோம், எங்கேயோ போறோம், ஒரு கார்ல ஒரு பன்றி அடிபட்டுருச்சுன்னா உடனே வந்து அது மிகப்பெரிய அபசகுணமா வந்து கருதப்படுது. இது உண்மைதானா? அப்படி என்ன வேல்யூ பன்றிக்கு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தான். ஆனா ஏன் அதை சொல்றாங்க ஒரு அபசகுணமா ஏன் சொல்றாங்க? ஏன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா காரை விற்கிறவங்கள கூட நான் பார்த்திருக்கேன். இனிமேட்டு இந்த காரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் வித்துடுறேன், அதுவும் கருப்பு பண்ணி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றவங்கள நம்ம பார்க்கிறோம். ஏன் இதை வராக ரூபமா நம்ம பன்றியை பார்க்கும்போது இதை ஏன் அபசகுணமா பார்க்கணும்?
இந்த பன்றி வந்து கழிவுகளை அக நம்ம நம்ம எதை கழிவுன்னு நினைக்கிறோமோ நம்ம உடம்புல இருந்து வரும் கழிவுகளை எடுக்கிற க்ளீன் பண்ணக்கூடியது இந்த பன்றி குண்டு. அதாவது நம்மளுடைய மண்ணினுடைய மண் தத்துவம் இருக்கு இல்லையா, அது அந்த சகதியான ஒரு மாதிரி ச சாக்கடை போன்ற இடத்தில் வந்து அது பெறலக்கூடியதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கழிவுகள் அகற்றம் நம்ம கேதுவுடைய தன்மையை இது வந்து எடுக்கக்கூடியது. கேதுவுடைய தன்மையை எடுத்து ராகு தன்மையை அதிகப்படுத்தக்கூடியது. இப்போ யாருக்கு வந்து கேது தன்மை அதிகமாக இருக்கோ, கேது தன்மை வந்து அதாவது எதை எடுத்தாலும் விரக்தி, சாமியார், ஔவையார் மாதிரி ஒரு ஒரு எண்ணம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பன்றி தான் அவங்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். இது வந்து ராகு தன்மைக்குள்ளதான் நமக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குது. ஏன்னா நம்மளுடைய கேதுங்கிறது நம்ம வெளியில போற அவுட்டர்ல தான் நம்ம நம்ம வெளியில போற கழிவுகளை தான் கேதுங்கிறோம். அதை ஃபுல்லாக அது ரிமூவ் பண்றது இந்த பன்னிக்குள்ள வேலையாக இருப்பதினாலும், அதாவது சகதியான ஒரு இடத்தில் இருப்பது, விருச்சிக ராசி தன்மை உள்ள இடத்துல இருப்பதாகவும், இது வராகி அம்மனுடைய தோற்றத்துக்குரியதாகவும் இருக்கும். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மன், வராக பெருமாள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோற்றத்துக்குரிய நம்ம வீட்டில் வந்து நிறைய ஒரு தோஷம் நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ராகுவுடைய தோஷம், அதாவது கேது பிடி ரொம்ப அதிகமாக இருந்து அது வந்து ஒரு விரக்தி அந்த மாதிரி ஒரு சாமியார் ஆன்மீக துறையில் நிறைய தப்பு பண்ணி அந்த தப்புனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு நிறைய தப்பு பண்ணி அது கழுசடை மாதிரி ஒரு தேர் தேங்கி நிற்கிற நிலை. அதாவது ஆன்மீகத்தை பேரை சொல்லி நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் பண்ணியை விட கே ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி அர்த்தம். அதெல்லாம் கிளியர் பண்ணக்கூடியது இந்த பன்னிக்கு உண்டு, அவ்வளோ பவர்ஃபுல் உண்டு. அப்போனா பார்த்துக்கோங்க, ஆன்மீகத்தை தவறாக பயன்படுத்தியவர்களுக்கு பன்னி தான் தீர்வு அப்படிங்கிறது மிக தெளிவாக இருக்குது. ஆனால் இந்த பன்னி வந்து உங்கள் க வண்டியில அடிபட்டுருச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகுவுடைய தன்மை, ராகுங்கிறது உயிரை எடுத்தல், உயிர் பலி, அந்த மாதிரி பிரிவினை அதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனால அந்த கருப்பு பன்னி வந்து சனி ராகு தன்மையாக மாறிவிடுவதனால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு எதிரிகள் தொந்தரவு, அந்த இடம் வந்து ஆக்சிடென்ட் ஆக மாதிரி இருக்கும். அந்த வண்டி வந்து ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஒரு பெரிய லாக் ஆக போறீங்க அந்த வண்டியால அப்படிங்கிறத அந்த பன்னி வந்து நம்மளுக்கு அடிச்சு காமிச்சு அந்த பன்னி வந்து நிப்பாட்டிடுறது அப்படிங்கிறத முக்கியம். அதனால நம்மளுக்கு அது வந்து நெகட்டிவ்ங்கிறத விட அது முன்னறிவிப்புக்காக நம்மளுக்கு வந்து கொடுக்குற ஒரு விசேஷம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதனால பன்னி கூட்டங்கள், பன்னியை வந்து நம்ம கழிவுகளின் அகற்றத்தை அது நீக்கக்கூடியதுனால கேதுவை அகற்றக்கூடியது அப்படிங்கிறது. நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனா கேது தன்மையால் நீங்க த தடையா இருக்குன்னா பன்னி கூட்டங்களாக இருக்கிற இடத்துல வந்து உணவுகளை போடுதல், அந்த முட்டைக்கோசு, இந்த கேரட்லாம் நல்லா துருவி அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும். நல்ல சகதியான இடத்தில் பன்னி இருக்கிற இடத்துல போய் நல்ல காய்கறிகளை, நிறைய காய்கறிகளை வாங்கி அதுக்கு போட்டுட்டு வந்தீங்கனாலே நிறைய மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த சனி ராகு இந்த வேலையை எவ்வளோ பெரிய பரிகாரம் பண்ணாலும் சில பேருக்கு அது வந்து நிவர்த்தி கிடையாது. இது வந்து பன்னி வந்து பார்த்தீங்கன்னா சில கோயில்களுக்கு பன்னியை வந்து பணிவிடைன்னு சொல்லிட்டு பலி கொடுப்பாங்க. அந்த கோயில்களை பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அந்த பணிவிடை கொடுக்குற கோயில் பார்த்தீங்கன்னா சாபத்தின் விளைவில் உருவாக்கப்பட்ட கோயிலாக இருக்கும். அந்த சாபத்தை நீக்கக்கூடியது பன்னியாக தான் மாறி இருக்கும். அதனால தான் அந்த கோயில்களில் பன்னியை வந்து பலிவிடை பணி அதை பலி கொடுப்பாங்க. அதனால சாபத்தை நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த பன்னிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
அம்மா, கேதுன்னு நீங்க சொன்னோன்னே இப்ப பன்னி கூட்டம் அந்த கேதுவோட தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கறதெல்லாம் சொன்னீங்க, தீர்வும் சொல்லிட்டீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.